பாடல்ங்கான கரெக்ட் அது இந்த உலகளாவே பிரச்சனையை வச்சு ஒரு பாடல் பண்ணினீங்க சீனாவை பத்தி சொல்றது அந்த மற்ற நாடுகளலாம் நினைச்சு அது ரொம்ப அருமையா ரொம்ப அருமையா இருந்து நான் பலமுறை கேட்ட அந்த இரவுல थैங்க்ஸ் சார் போலாம் நீங்க ஆமா தைரியமா இருங்க தைரியமா இருங்க நாங்க எல்லாம் இருக்குறோம் நீங்க நல்ல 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 வரணும் தேசிய அரவுல வரணும் கண்டிபய நான் இயல்பா பார்த்தேனே உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிச்சிட்டு இருந்தேன் நானே